வணக்கம் வள்ளுவரே, எப்படி சிலரால் மட்டும் அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாம மன வலிமையோட நேர்மையாக வாழ முடியுது? அதில் உள்ள ரகசியம் என்ன வள்ளுவரே? அது ஒன்றுமே இல்லை அப்பனே. வருமானத்திற்கு தக்கபடி சிக்கனமாக செலவு செய்து அளவறிந்து நேர்மையாக வாழ்பவருக்கு பிறர் பொருளை அபகரிக்கும் திருட்டு புத்தி என்ற இருண்ட அறிவு ஒருபோதும் வரவே வராது. இதைத்தான் களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல் அப்படின்னு கள்ளாமை அதிகாரத்தில் 287வது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். தம்முடைய சக்திக்கும் தகுதிக்கும் ஏற்றவாறு வரவுக்குள் செலவு செய்து அளவறிந்து முறையாக வாழ்க்கை நடத்தக்கூடிய மன வலிமை உள்ளவர்களிடத்தில் இருட்டு அறிவான திருட்டு புத்தி இருக்கவே இருக்காதுங்கிறத அருமையாக தெளிவுபடுத்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.